பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு மிக்க நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவு என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நன்றி. மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். எந்த ஒரு ராசிநாதனும் வக்ரம் பெறுவது சிறப்பல்ல. ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய அல்லது வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இந்த ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சரி, இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? பாருங்க, குரு 6இல் இருந்தாலும் கூட 10ஆம் இடத்தை பார்க்கிறார். சூப்பர். 4கூடிய செவ்வாய் அங்கே 10இல் அமர்ந்து குரு பார்வை பெற்று தன்னுடைய 4ஆம் வீட்டை மீண்டும் அவர் 4ஆம் வீட்டை பார்க்கிறார். 2இல் ராகு இருந்த போதிலும் குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. பழம் நழுவி பாலில் விழுந்த கதை. 12ஆம் வீட்டை குரு பார்ப்பது அயன சயன போகம் திருப்தியாக இருக்கும். வேலை வேலைக்கு உண்ண முடியும், உறங்க முடியும். செலவுகள் இருந்தாலும் அது சுப செலவாக இருக்கும். அல்லது வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். அப்படி போயிட்டு வருவீங்க. அது சுப செலவு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை.
மற்றபடி 10ஆம் இடத்தை நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுங்க. 10க்குடையவன் யார் அப்படின்னா சுக்கிரன். அவன் 7ஆம் இடத்தில் 15 நாளும் 8ஆம் இடத்தில் செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் இடத்தில் அமர்கிறான். அப்போ முதல் 15 நாள் தொழிலில் ஒரு அமக்கலமான ஒரு நிலை, நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்புறம் 16ஆம் தேதிக்கு பிறகு தொழிலில் ஒரு தொய்வு ஏற்படும், சாதிக்க முடியாது. ஏதோ நீங்கள் பாட்டுக்கு ஓடுவீங்க, ஆனால் வேலை அப்படியே தான் இருக்கும், நினைச்சதை சாதிக்க முடியாது. ஏன்னா 8ஆம் இடம் என்பது நீங்கள் தர வேண்டியவங்களுக்கு தர முடியாமல் போயிடும், வர வேண்டிய காசு பணம் வராமல் போகும். அப்படி கொஞ்சம் உங்களை திக்குமுக்காட வச்சிடும். யாருக்கு எதை கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். மற்றபடி 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சூப்பர். தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது, பிரம்மாண்ட வளர்ச்சி. இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்க்காததை விட இப்போது இந்த செப்டம்பர் மாதத்தில் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பெற்று, அதே அங்கே உட்கார்ந்துருக்கிற செவ்வாய் 7ஆம் வீட்டை தன்னுடைய 4ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்கிறார் இந்த மகர ராசிக்கு. அப்போது வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமா? ஆகும். 4ஆம் இடம் சிறப்பாயிடுது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். இந்த 10ல் செவ்வாய் இருக்குது அப்படின்னு சொன்னாலே செவ்வாயினுடைய காரகத்துவம் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை. சூரியனும் நல்லா தான் இருக்கார், ஒன்றும் குறை கிடையாது. அப்போது அதில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 9ல் இருக்கார். மாதம் 15 தேதிக்கு பிறகு அதுக்கு முன்ன 8ஆம் இடத்துல இருக்கிறது சரியல்ல. இருந்த போதிலும் காரகோ பாவனாசின்னு சொன்னாலும் 9ல் இருந்தாலும் தந்தையால் அனுகூலங்கள், அரசாங்கத்தால் ஆதாயம், இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மொத்தத்தில் தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் கேட்குற இடத்துல காசு கிடைச்சி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க. அதாவது இங்கே ஒரு 10ஆம் இடத்தை இப்போ குரு பார்க்காதவனே தொழில் பண்ணுறான், நல்லா பண்ணுறான்னா 10 பார்க்குதுன்னு சொன்னால் அதாவது கமாடிட்டிலாம் விற்று போயிடுங்க. அதாவது ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு தேவையை கருதி நீங்கள் டம்ப் கட்டி வச்சுருப்பீங்க உங்கள் கடையில். அந்த 3 மாத சேல்ஸு ஒரே மாதத்தில் காலி பண்ணலாம். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்போ அதுக்கு உண்டான ரெவென்யூ கண்டிப்பாக ஒன்று வருமில்ல, மார்ஜினு லாபம் இருக்கும் இல்லையா? அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்க போது, சந்தோஷங்கள் பிறக்க போகிறது.
சந்தோஷம் குடிகொள்ளும், நிம்மதியாக வேலை பார்ப்பீங்க. டென்ஷன் நோ டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். அது கிடைச்சி சந்தோஷமாக போய் வேலை பார்ப்பீங்க. ஒரு சிலர் இன்க்ரிமெண்ட் விட்டு போச்சிங்க அப்படின்னு இது பண்ணுவீங்க. அதுவும் உங்களுக்கு, அதாவது என்னென்ன சலுகைகள் உங்களுக்கு நிர்வாகத்தின் மூலம், அதாவது அரசின் மூலமாகவோ அல்லது தனியார் துறையில் வேலை பார்த்தால் நிர்வாகத்தின் மூலமோ கிடைக்கணுமோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலம். சம்பாத்தியம் என்பது மிக உன்னதமாக இருக்க போகிறது. அப்போ சம்பாத்தியம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் தொழிலில் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், அங்கே ராகுவே இருக்கிறார். அப்போ பிரம்மாண்ட நாயகன் அவர். அப்போ கண்டிப்பாக வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. ரொம்ப சிறப்பாக, அதாவது குடும்ப மேன்மை, அதாவது 10ஆம் இடம் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. இரண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது, அதாவது வாக்கு மேன்மை, பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை கண்டிப்பாக. அப்போ வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஒரு சூப்பர் பீரியட் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 7இல் சுக்கிரன் இருப்பது, பத்துக்குடையவன் 7இல் இருப்பது, அந்த முதல் 15 நாள் ரொம்ப கம்ப்ளீட்டாக எலாபரேட்டாக சம்பாதிப்பீங்க, நல்லா சம்பாதிக்க இருக்கும். அடுத்த 15 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு வந்துடுறார் சார். ரொம்ப அதிக லெபோரியஸோ அல்ல அதிக கஷ்டப்பட்டும் சம்பாதிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். மற்றபடி பத்திரிகை துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் மீடியா துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி இவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாத்த விட விவசாயம் சார்ந்த பிரிவு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம். இந்த கால்நடை வளர்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்க்கிறது, இல்லை கால்நடை இவங்களுக்கெல்லாம் கூட நல்லா அதனால் ஒரு பெனிஃபிட் கண்டிப்பாக. அது வளர்ச்சி இருக்குன்னா அதுக்கு தகுந்த ரெவென்யூ இருக்குது இல்லையா, அதுதான் அங்கே இருக்கிற நிலமை. மற்றபடி இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இந்த மகர ராசிக்கு 19, 20, 21 சந்திராஷ்டம நாள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி தொழில் சூப்பர் பிச்சுக்கிட்டு போவோங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், ரொம்ப எந்த குறையும் இருக்காது. ரொம்ப அற்புதமான காலம் நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு சூப்பரோ சூப்பர்னு சொல்லணும். நன்றி.